வணக்கம்மா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் அப்படின்னா முருகர் அப்படின்னு சொல்லலாம். முருகருடைய வழிபாடு அப்படிங்கிறது இன்றியமையாத வழிபாடா ஆயிடுச்சு. தமிழ் கடவுள் அழகன் முருகருடைய வழிபாடு பத்தி பொதுமக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா அம்மா. ஜெய் சாய்ராம். தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. நம்ம ஆலயத்தில் தான் தோன்றி ஆலயமும் அதே நேரம் புவனேஸ்வரி கஷேத்திரமும் இருக்குது. இந்த இடத்துல உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், வலி, வேதனைகளை போக்கக்கூடிய அற்புதமான, அதாவது சாக்த வழிபாட்டிலேயே சிறந்த ஒரு வழிபாடு அப்படின்றது வந்து சண்டி. அந்த சண்டியினுடைய யாகம் இந்த இடத்துல நடக்குது. நீங்கள் அனைவரும் வரணும். ஆலயத்துக்கு வந்து உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் சொல்லி சங்கல்பம் இலவசம் செய்து அந்த பூர்ணாகதியில் உங்களுடைய சங்கல்பத்துக்கு கொடுத்த வெண்கடுகை சேர்ப்பாங்க. அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு தன்மை. 9, அதாவது வந்து நீங்கள் இப்போ எடுக்கிறீங்க அப்படின்னா 9 நாள் வரணும், இல்லை 9 வாரம் வரணும். அந்த மாதிரி ஒரு சங்கல்பத்தை செய்து இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அந்த யாகத்தில் நீங்கள் சங்கல்பம் செய்த அந்த வெண்கடுகை சேர்ப்பாங்க. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்துங்க. காரணம் எதனால் அப்படின்னா, இந்த இடம் காலில் எடுத்து வைத்தாலே மாற்றம். நம்ம ஆலயம் அற்புதமான ஒரு ஆலயம். முருகரை பற்றி கேட்டிருந்தம்மா. இப்போ கூட நான் ஆறுபடை வீட்டுக்கு போயிருந்தேன். அதாவது வந்து ஆன்மீக யாத்திரையில். எனக்கு வந்து முருகர் ரொம்ப பிடிக்கும்மா. காளி தான் உயிர், காளி தான் வாழ்க்கை, காளி தான் மூச்சு, காளியே கதின்னு நான் வாழ்ந்தேன். ஆனாலும் எனக்கு முருகரை பிடிக்கும். வருடத்துக்கு ஒரு நாள் நான் கண்டிப்பாக பழனியில் தைப்பூசத்தில் இருப்பேன். ஏன்னா அந்த ஒரு நாள் நான் பார்த்துட்டேன்னா ஒரு வருஷம் எனர்ஜி எனக்கு அப்படியே இருக்கும். எனக்கு அவ்வளோ அளவுக்கு பிடிக்கும். சாயங்காலம் சாய் ரக்ஷை பார்த்துட்டு அவரை ராஜ அலங்காரத்தில் அவரை தரிசனம் பண்ணிட்டு வர்றது எனக்கு ரொம்ப வழக்கம். இது ஒரு 25 வருடமாக நான் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். முருகன் என்றால் அழகன் சொல்வாங்க, முருகன் என்றால் அமைதி, முருகன் என்றால் சந்தோஷம். முருகனுக்கு நிகர் எதுவும் இல்லை சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை. அதனால் இது எதுக்காக கொண்டு வரேன்னா சஷ்டி. இந்த சஷ்டின்றதை பற்றி நான் நிறைய உங்கள் கையில் பேசிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சஷ்டின்றது ஒரு திதி. சஷ்டியில் இருக்க அகப்பையில் வரும். குழந்தை இல்லாதவங்க சஷ்டியில் விரதம் இருந்தாங்கன்னா அந்த கருப்பையில் வந்து அந்த குழந்தை போய் நிற்கும்ன்றது தான் இதனுடைய அர்த்தம். ஆனால் இந்த சஷ்டின்றது வந்து ஒரு தேவதை. இந்த தேவதை யாருன்னா முருகருடைய மனைவி தேவசேனா. இந்த அம்பாள் தான் அந்த சஷ்டி தேவின்னு கூடியவன். இவளை வணங்கும் போது தான் நம்மளுக்கு எல்லாவித பாக்கியமும் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த சஷ்டி திதின்றது திதியில் யார் ஒருத்தர் வந்து சுக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த சுக்கை நல்லா இடித்து அதை பவுடர் ஆக்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா பச்சை துணியில் முடிச்சா கட்டி சஷ்டிக்கு 9 முடிச்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா இலுப்பை எண்ணெயை தோய்த்து விளக்கு போட்டீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த சந்தான பாக்கியம் பரிபூர்ணமாக பெறுவாங்க ஒவ்வொரு சஷ்டிக்கும் செய்யும்போது. என்னுடைய இல்லத்தில் மன நிம்மதியே இல்லை, நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், கவலையாக இருக்கேன், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை கிடையாது, ரெண்டாவது குழந்தைகள் வந்து சொல்கிறத கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பௌர்ணமிக்கு முருகருடைய ஆலயத்துக்கு சென்று வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். ஏன்னா அந்த பௌர்ணமி போது யார் ஒருத்தர், அது எந்த இடமாக இருக்கலாம், குமரன் இருக்கும் இடம் எதுன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த இடம்லாம் உங்களுக்கு மலையில குமரன் இருக்கானா அந்த இடத்துக்கு போய் இந்த பௌர்ணமிக்கு வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த பிரச்சனைகள்லேருந்து கண்டிப்பாக வெளியே வந்துடும். ரெண்டாவது கந்த சஷ்டி கவசம். இதை தயவு கூர்ந்து காதில் நல்லா வாங்குங்க. கந்த சஷ்டி கவசம் எந்த வீட்டில் காலை மாலை இருவேளை அது வந்து ஒலிக்குதோ, நீங்கள் வந்து படிக்கணும் இல்லை அதுக்கு வந்து எனக்கு படிக்க தெரியாது அப்படின்றவங்க கூட இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, டிவியில் போட்டு விடலாம், இல்லை ஃபோனில் போட்டு விடலாம், இல்லை அப்படின்னா அதுக்குன்னு இப்போல்லாம் வந்து பென்ட்ரைவ் போடுறதுக்கெல்லாம் சிஸ்டம் வந்துருச்சு. அந்த மாதிரி விஷயங்கள். கந்த சஷ்டி கவசம் வந்து எந்த இடத்தில் ஒலிக்கின்றதோ அந்த இடத்துல ஒரு நோய் நொடி இல்லாமல் ஒரு மனிதனால் வாழ முடியும். முடியிலிருந்து நகம் வரைக்கும் அதில் மட்டும்தான் காக்கக்கூடிய கவசமே இருக்குது. அதனால் கந்த சஷ்டி நான் எனக்கு வந்து நிறைய தேடுதல், கொஞ்ச நஞ்சம் தேடுதல் கிடையாது. என்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு மாசத்தில் 20 நாட்கள் நான் சுத்தாத இடம் இல்லை, நான் அலையாத இடம் இல்லை, என் கால் தடம் படாத இடம் இல்லை. நிறைய தேடுதல்கள் எனக்கு. அப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆலயத்தில் கேன்சர் பேஷண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து எய்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, இதய நோய் சம்மந்தப்பட்ட, இப்படி பலவிதமான நோய்கள் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து கதறி கதறி அழுவாங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வலிக்கும். பாபாவினுடைய விபூதி எப்படிப்பட்ட ரோகத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அந்த விபூதி அவர் திருமேனியிலிருந்து கொட்டக்கூடியது. அந்த விபூதியை தான் எல்லாருக்கும் தரோம். அது அப்படிப்பட்ட ரோகத்தை நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கார் இந்த நிமிஷம் வரைக்கும் பாபா. ஆனாலும் இவங்களுடைய அழுகை, இவங்களுடைய வலி வேதனைகள் எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அந்த கீமோதெரப்பி கொடுக்கும்போது எனக்கு வந்து அந்த வலி உயிர் போகுதுன்னு அவங்க சொல்லும்போது, அப்போ நிறைய இடங்களுக்கு போகும்போது ரிஷிகேஷில் பார்த்தீங்க அப்படின்னா சிவானந்த ஆசிரமம், அந்த ஆசிரமத்துக்கு நான் போகிறேன். போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சுவாமிஜியை சந்திக்கிறேன். சந்தித்து நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ நான் சொல்கிறேன், நம்ம ஆலயத்தினுடைய தன்மையை அவருக்கு தெரியும். அப்போது நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டேன், ஏன் ஐயா ஏதாவது ஒரு மூலிகை இருக்காதா, அப்படி கொடுத்த உடனே அவங்க ரோகம் உடனே தீராதா, இந்த அனுகூலம் வந்து இறைவன் என்னைக்கு கொடுப்பான் அப்படின்னு. மா, இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய கர்மாவை பொறுத்து, பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் எல்லா விஷயங்களும். இந்த பிறவியில் இந்த ரோகங்களை அவங்க அனுபவிக்கணும்னு கூடிய ஒரு இது இருக்கிறதுனால தான் இதெல்லாம் சில பேருக்கு அது அந்த நோயினுடைய தாக்கத்தினால அவங்களுக்கு மரணமாகும். சில பேருக்கு அந்த நோய் நிவர்த்தி ஆகி அவங்க பல ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் முருகனை நம்பி கந்த சஷ்டி கவசத்தை காலை மாலை எந்த இடத்தில் ஒலிக்கிறதோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக இந்த ரோகம் இருக்காது, நீ வருத்தப்படாத. இது வந்து ஒரு பெரிய பொக்கிஷம், இதுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாதுன்னு சொன்னார். அப்போ எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையில அதாவது ஒரு கடவுளோட நேரடி தொடர்புல இருக்கக்கூடியவங்க கூட அதாவது நம்பக்கூடியது இந்த கந்த சஷ்டி கவசத்தை. அதனால ஒவ்வொரு இல்லத்திலையும் கந்த சஷ்டி கவசத்தை காலை மாலை இரண்டு வேளையும் அது ஒலிக்க வைங்க, நீங்க படிங்க, இதனுடைய பலாபலனை அனுபவிங்க. எப்படிப்பட்ட இடர்கள் வந்தாலும் கந்த சஷ்டி கவசத்தை 11 தடவை படிச்சிட்டோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 11 தடவை கந்த சஷ்டி கவசத்தை படிச்சோம்னா எப்படிப்பட்ட ஒரு ஒரு வெளிவர முடியாத பிரச்சனையில் இருக்கிறவங்க கூட வெளியே வர முடியும். இது கண்கூட நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா அதனுடைய பலன்றது ரொம்ப அதிகம். அதே மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தில் உள்ள நுழையறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய தீர்த்த குளம்னு கண்டிப்பாக இருக்கும் எல்லா ஆலயத்திலையும். நேராக போய் காலை வைக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக முருகர் ஆலயத்தில் நேராக எடுத்துகிட்டு போய் அந்த ஜலத்தில் வந்து காலை வச்சிடக்கூடாது. வெளியே நின்று இரு கைகளில் அந்த ஜலத்தை எடுத்து முதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகத்தை அலம்பி கையை அலம்பி அதுக்கப்புறம் காலை புறங்கால் நனைய காலை அலம்பினதுக்கப்புறம் தீர்த்த பிரயோக்ஷணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆலயத்துக்கு போகணும். சரி, நான் முருகருடைய ஆலயத்துக்கு போயிட்டேன், அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? போகிறேங்கன்னும் போது ஒரே ஒரு வேண்டல் தான், முருகா மன நிம்மதியை கொடு, மன சந்தோஷத்தை கொடு, எந்த நிலை வந்தாலும் உன்னை மறவா நிலையை கொடுன்ற ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அங்கேருந்து நீங்கள் வெளியே வரீங்க அப்படின்னும் போது உங்களால் என்ன முடியும்? ஒரு பன்னு வாங்கி கொடுங்க, ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுங்க, ஒரு சித்தரன்னம் சொல்லக்கூடிய தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், சாம்பார் சாதம், அதோட ஒரு தண்ணி பாட்டில் சேர்த்து கொடுங்க. ஏன்னா புண்ணியங்கள் சேர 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 நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரே பெரிய மாற்றம். என்ன மாற்றம்? ஒரு தாய் தகப்பன் யாருக்காக வாழ்கிறாங்க? குழந்தைங்களுக்காக தான் வாழ்கிறோம். அந்த குழந்தைகள் நீங்கள் வாழாத வாழ்க்கையை வாழ்கிறத உங்கள் கண் கூட பார்க்க முடியும். எத்தனையோ குடும்பத்தில் அடிமட்டத்தில் இருக்கிற குழந்தைகள் கூட தாய் தகப்பன் ஒருவேளை கஞ்சிக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில படித்து இன்னைக்கு பெரிய பெரிய நிலையில வந்திருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் அவர்களுடைய தாய் தகப்பன் செய்த புண்ணியங்கள். அதாவது தனக்கு உணவில்லாத போது கூட அவங்க மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளைக்கு உணவாக கொடுத்துருப்பாங்க. அதனுடைய பலாபலன் தான் இன்னைக்கு அந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் உயர்நிலைக்கு வரக்கூடிய ஒரு தன்மை. முருகன் இருக்க மனிதனுக்கு குறை இல்லை. முருகனை அதாவது எல்லாமே ஒரே சக்தி தான். எப்படி ஆண் என்றால் ஆண் தான், பெண் என்றால் பெண் தான். ஆனால் ஒரு ஆணுக்கு கோபங்கள் அதிகம் இருக்கும், ஒரு ஆணுக்கு கோபங்கள் குறைஞ்சிருக்கும், ஒரு ஆணுக்கு அன்பே பிரதானமாக இருக்கும், ஒரு ஆணுக்கு எதற்கெடுத்தாலும் கோபமும் எரிச்சலும் ஆத்திரமும் இருக்கும். இப்படி குண நலங்கள், நடை, உடை, பாவனைகளில் வித்தியாசமை கண்டி அங்கே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. அதை மாதிரி தான் தெய்வ சக்தி இறைவன் ஒளி சொருபானாம் தான். ஆனால் அந்த ஒளியை பார்த்து எல்லாருமே இறைவனா நினச்சி வணங்குங்கன்னா முடியவே முடியாது. அதற்கு ஒவ்வொரு தன்மைக்கு ஒவ்வொரு சக்திகள். காளி என்றால் வீரம், கொற்றவை என்றால் அதாவது கொற்றவை அப்படின்னா எதையும் எதிர்த்து போரிடக்கூடிய அந்த மனோதிடம், தவ்வை என்றால் செல்வம். இப்படி அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ரிஷிகள் வகுத்து கொடுத்ததை தான் இன்னைக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வேதம் என்றது ரிஷிகளுடைய தன்மையை சொல்லக்கூடியது. வேதங்கள் ரிஷிகள் நமக்கு கொடுத்தது. சித்தர்களுடைய விஷயம்ங்கிறது மணி மந்திர ஔஷதம், நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வளமாக நலமாக இருக்கிறது சித்தர்களுடையது. நம்மளுடைய விஷயம்னு சொல்லி எடுத்துக்கிட்டா சித்தர்களுடைய மார்க்கம். இந்த சுக்கு பொடியை வைத்து சஷ்டியில் 9 விளக்கு போடுங்க. பௌர்ணமியில முருகப்பெருமானை வழிபடுங்க. எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அந்த ஆலயத்தின் தீர்த்தத்தை ஒரு பாட்டிலில் எடுத்துட்டு வந்து நம்ம இல்லத்தில் வைங்க. ஒவ்வொரு நாளும் அந்த தீர்த்தங்களை கலந்து இல்லம் முழுக்க தெளிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட சங்கடங்களும் தீர்ந்து மன நிம்மதி, மன சந்தோஷம் என்னென்னைக்கும் உங்கள் இல்லத்தில் பரிபூர்ணமாக இருக்கும்.
ரொம்ப அருமையா முருகருடைய வழிபாடு பத்தியும் கந்த சஷ்டி கவசம் படிப்பதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தியும் சஷ்டி விரதத்தை பத்தியும் ரொம்ப தெளிவா அழகா சொன்னீங்கம்மா. நன்றி.
ஜெய் ஸ்ரீராம்.